காங்கிரஸ் தலைவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். ஆனால் ஆட்சி அமைத்தவர்கள் வருத்தத்தோடு இருக்கிறார்கள், மகிழ்ச்சியை இழந்திருக்கிறார்கள். என்ன காரணம் என்றால், அவர்கள் தீட்டிய திட்டங்கள் எதையும் அவர்களால் நிறைவேற்ற முடியாது, அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற முடியாது, பாசிசத்தை விதைக்க முடியாது. இந்த தேசத்தின் மக்கள் நமக்கு வாய்ப்பு தரவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஏதோ ஒரு வகையில் மோடிக்கு மிகப்பெரிய கடிவாளத்தை போட்டிருக்கிறார்கள். பொதுக்குழு கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் நம்முடைய அகில இந்திய பொறுப்பாளர் மருத்துவர் திரு அஜய்குமார் ஜி அவர்களை, நம்முடைய அகில இந்திய செயலாளர் மரியாதைக்குரிய திரு டாக்டர் ஸ்ரீவெல்ல பிரசாத் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அருமை சகோதரர் சட்டமன்ற கட்சி தலைவர் திரு ராஜேஷ்குமார் அவர்களை, மேனாள் காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர் அண்ணன் தங்கபாலு அவர்களை, அண்ணன் ஈவி கே சா இளங்கோவன் அவர்களை, அண்ணன் அழகிரி அவர்களை, அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்களை, மேனாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களை, திரு ஆரூன் ரஷீத் அவர்களை, திரு விஸ்வநாதன் அவர்களை, நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கும் அகில இந்திய செயலாளர்கள் மரியாதைக்குரிய மயூரா ஜெயக்குமார் அவர்களை, திரு சி டி மெய்யப்பன் அவர்களை, திரு கிறிஸ்டோபர் திலக் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நம்முடைய வெற்றி வேட்பாளராக இருந்து நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டின் குரலை பதிவு செய்ய இருக்கின்ற நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரி ஜோதிமணி அவர்களை, அன்பு சகோதரி சுதா ராமகிருஷ்ணன் அவர்களை, அருமை சகோதரர் மருத்துவர் விஷ்ணு பிரசாத் அவர்களை, மரியாதைக்குரிய திரு கோபிநாத் அவர்களை, திரு ராபர்ட் புரூஸ் அவர்களை, விஜய் வசந்த் அவர்களை, சசிகாந்த் செந்தில் அவர்களை, வேலை பளுவின் காரணமாக வராமல் இருக்கின்ற திரு மாணிக் தாகூர் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில வராமல் நன்றி சொல்லி கொண்டிருக்கின்ற திரு கார்த்திக் சிதம்பரம் அவர்களை, நம்முடைய பொருளாளர் திரு ரூபி மனோகரன் அவர்களை, இங்கே முன்மொழிந்திருக்கின்ற தலைவர் பெருமக்களை, தீர்மானங்களை வாசித்திருக்கின்ற பெரியோர்களே, இந்த கூட்டம் என்பது நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை இங்கே அறிமுகப்படுத்துவதற்கும் நம்முடைய எதிர்கால திட்டங்களை வகுப்பதற்குமான கூட்டம். இதில் இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று கடந்த தேர்தலை விட பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற தாரகை கத்பர்ட் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். அவரை வருக வருக என வரவேற்கிறோம். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், மேனாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட தலைவர்கள், செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள், சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று, நம்முடைய அணி தலைவர்கள், நம்முடைய எதிர்காலம் என்பதை நாம் எப்படி வகுத்துக் கொள்ளப் போகிறோம், நம்முடைய எதிர்காலம் நமக்கு என்ன சொல்ல போகிறது, பல செய்திகளை இந்த தேர்தலில நமக்கு கிடைத்திருக்கிறது. குறிப்பாக வட மாநிலங்கள், தென் மாநிலங்கள், கிழக்கு மாநிலங்கள், ஒரு ஒரு மாநிலங்களிலே தேர்தல் முடிவுகள் பல்வேறாக இருந்தாலும், ஆனால் தமிழ்நாட்டில் தமிழ் மண், இந்த தமிழ் மண் என்பது மூவாயிரம் ஆண்டுகளை கடந்த தமிழருடைய வரலாறு என்பது இப்பொழுது கீழடி மூலமாக நமக்கு கிடைத்திருக்கிறது. ஆனால் இந்த தமிழ் மண் உலகத்திற்கு வழிகாட்டியாக இருக்கின்றது. தமிழர்களுடைய நாகரிகம் பெருநாகரிகம், தமிழர்களுடைய கலை, கலாச்சாரம், பண்பாடு, இலக்கியம், இலக்கணம் உலகத்தில் சிறந்தது. ஆனால் பாசிசவாதிகளை வீழ்த்துவதற்கும் தமிழ்நாடு இன்று முதன்மை மாநிலமாக இருந்திருக்கிறது. ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை உள்வாங்கிய பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்று ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள தலைவர்கள் எல்லாம் நம்முடன் இணைந்தார்கள். இந்த நாடு எப்படி போனாலும் பரவாயில்லை, அதிகார பசி, அதிகார திமிரில் இருந்தவர்கள் இன்று மிகப்பெரிய வரலாற்று பிழையை செய்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டுடைய சித்தாந்தம், நம்முடைய மூதாதையர்கள், பெரியவர்கள், மூதறிஞர் ராஜாஜி, தந்தை பெரியார், தீரர் சத்தியமூர்த்தி, பெருந்தலைவர் காமராஜர், கக்கன் அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் விதைத்த விதை இன்னும் அழிந்து போகவில்லை, உயிரோட்டமாக இருக்கிறது என்பதை இந்த தேர்தல் நமக்கு எடுத்து காட்டி இருக்கிறது.
அப்படிப்பட்ட முடிவை தமிழ்நாட்டில் நாம் ரசிக்கிறோமோ மகிழ்ச்சி அடைகிறோமோ தெரியவில்லை. ஆனால் இந்தியாவில் காங்கிரஸ் கமிட்டி காரிய கமிட்டி கூட்டத்தில் வந்த தலைவர்கள் அனைவரும் தமிழ்நாட்டு மக்களுக்கு வாழ்த்து சொன்னார்கள். இப்படிப்பட்ட சோதனையான காலத்தில் பாசிசத்தை வீழ்த்த வேண்டிய கடமை ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. இந்த தேசத்தை பாதுகாக்கின்ற பொறுப்பு ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. அரசியலமைப்பு சட்டத்தை தக்க வைத்துக் கொள்ளுகின்ற ஒரு ஒரு நொடியும் தருணமும் தலைவர்கள் விழிப்போடு இருந்தார்கள். ஆனால் அதற்கு முதன்மை காரணமாக தமிழ்நாடு விளங்கி இருக்கிறது என்பதுதான் நமக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமை. தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கூட்டம் முடிந்தவுடன் எல்லோரும் முண்டி அடித்துக் கொண்டு போய் அவரை பார்த்தார்கள். எப்பொழுது போல் நாம் பின்னால் நின்று கொண்டிருந்தோம். கையை தூக்கி வணக்கம் சொன்னவுடன், பிரதர், என்னுடைய வாழ்த்துக்களை தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லுங்கள் என்று தலைவர் ராகுல் காந்தி சொன்னாரு. அதை விட பெருமகிழ்ச்சி இந்த தேர்தலில் நாம் உழைத்ததற்கு நிகராக எதுவும் இருக்க முடியாது. அப்படி ஒரு மகிழ்ச்சியான தருணம் புதுடெல்லி கூட்டத்திலே கலந்து கொண்டோம். நம்முடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் என்னுடைய வாழ்த்துக்களை தமிழ்நாட்டு மக்களுக்கும் குறிப்பாக காங்கிரஸ் தோழர்களுக்கு சொல்லுங்கள் என்று வாழ்த்து சொல்லி அனுப்பியிருக்கிறார். எல்லோருக்கும் மகிழ்ச்சி. ஆனால் ஒரு கட்சியை தவிர அவர்கள் தான் வேதனையோடு இருக்கிறார்கள். நாம் வெற்றி வாய்ப்பை ஆட்சி அமைப்பதில் இழந்தாலும், ஆட்சி அமைக்க முடியவில்லை என்றாலும் காங்கிரஸ் தலைவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். ஆனால் ஆட்சி அமைத்தவர்கள் வருத்தத்தோடு இருக்கிறார்கள், மகிழ்ச்சியை இழந்திருக்கிறார்கள். என்ன காரணம் என்றால் அவர்கள் தீட்டிய திட்டங்கள் எதையும் அவர்களால் நிறைவேற்ற முடியாது, அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற முடியாது, பாசிசத்தை விதைக்க முடியாது. இந்த தேசத்தின் மக்கள் நமக்கு வாய்ப்பு தரவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஏதோ ஒரு வகையில் மோடிக்கு மிகப்பெரிய கடிவாளத்தை போட்டிருக்கிறார்கள். ஆட்சி அமைக்க முடியவில்லை என்றால் ஒரு கட்சியை சார்ந்தவர்களோ கூட்டணியை சார்ந்தவர்களோ மகிழ்ச்சி அற்றவர்களாக வருத்தத்தில் இருப்பார்கள். நான் புதுடெல்லியில அனைத்து தலைவர்களையும் பார்க்கும் பொழுது எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். நான் மட்டும்தான் அதில் வருத்தமாக உட்கார்ந்திருந்தேன். தமிழ்நாட்டில் அனைத்து தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெற்றாலும் இன்னும் தென் மாநிலங்களிலே கர்நாடகா, தெலுங்கானா, மத்திய பிரதேஷ், இமாச்சல் பிரதேஷ் போன்ற ஒரு ஐந்தாறு மாநிலங்களில் ஒரு ஐந்தாறு தொகுதிகள் வெற்றி பெற்றிருந்தால் இன்று நாம் இந்தியாவை அரசியலில் இருந்து இந்த பாசிசத்தை விரட்டி அடித்த முடியிருக்குமா என்று. ஆனால் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். என்னவென்றால் எனக்கு ஒன்று மட்டும் தெரிந்தது, நம்முடைய தலைவர்கள் அதிகார பசியில் இல்லை, இந்த தேசத்தை காப்பதில் குறியாக இருக்கிறார்கள் என்பது.
ஆக அதிகாரம் என்று வரும் போகும், வாழ்க்கை என்பதே நிரந்தரம் இல்லை. மகான் புத்தர் அவர்கள் சொன்னது போல வயது போகும், மூப்பு வரும், நோய் வரும், மரணம் வரும். ஆனால் நாம் வாழ்கின்ற காலத்தில் இந்த மண்ணிற்கும் மக்களுக்கும் என்ன செய்திருக்கிறோம் என்றுதான் வரலாறு கூறப்போகிறது. ஆனால் நாம் இழந்த தலைவர்கள் விலை மதிக்க முடியாத உயிர். இந்த தேசத்தில் அப்படிப்பட்ட தலைவர்களை பார்க்க முடியாது. அன்னை இந்திரா காந்தி, தலைவர் ராஜீவ்காந்தி அவர்களை இழந்திருக்கிறோம். அவர்கள் நம்முடன் வாழ்ந்து கொண்டிருந்தாலும், உடல் ரீதியாக இல்லை என்றாலும், ஆனால் அவர்களுடைய முகமாக இன்று தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்த தேசத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இந்த தேசத்தின் முகமாகவும் குரலற்றவர்களுடைய குரலாகவும் ஒலித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் நாம் அவரை பயன்படுத்திக் கொள்ள வேண்டாமா? இங்கேதான் ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. என் அருமை தலைவர் பெருமக்களே, தோழர்களே, இது செயற்குழு கூட்ட வேண்டும், பொதுக்குழு கூட்ட வேண்டும் என்று நாம் விவாதிக்கும் பொழுது நான் சொன்னேன், அனைவரையும் அழையுங்கள், உள்ளாட்சி பிரதிநிதியை கூட அழையுங்கள், இந்த வெற்றி விழாவிலே எல்லோரும் கலந்து கொள்ளட்டும், அவர்களே தீர்மானிக்கட்டும் நாம் கட்சியை எந்த திசையில் கொண்டு செல்ல போகிறோம். தலைவர் ராகுல் காந்தி இருபத்தி நாலு மணி நேரம் உழைத்துக் கொண்டிருக்கிறார். நாம் அவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றால் நாமும் வலிமையாக கட்சியை பலப்படுத்த வேண்டும். இந்தியாவிலே முதன்மை கட்சியாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியை கொண்டு வர வேண்டும். அதற்கான திட்டங்களை தீட்ட வேண்டும். அவர்கள் பேசட்டும், நாம் கேட்போம் என்று நாம் இந்த கூட்டத்தை இங்கே வடிவமைத்திருக்கிறோம். ஆகவே நான் நிறைவாக பேசும்பொழுது பல செய்திகளை பரிமாற இருக்கிறேன். ஒன்று மட்டும்தான் தலைவர்கள் பேசும்பொழுது கருத்தில் உட்கொள்ள வேண்டும். நாம் பிறரை சார்ந்திருக்க போகிறோமா அல்லது சுயமாக இருக்க போகிறோமா? எவ்வளவு காலம் பிறரை சார்ந்திருக்க முடியும்? காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு என்று வரலாறு இருக்கிறது. ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளை கடந்திருக்கிறது காங்கிரஸ் பேரியக்கம். நமக்குத்தான் எல்லா மக்களையும் அரவணைக்கின்ற, ஆதரிக்கின்ற, குரல் கொடுக்கின்ற சித்தாந்தம் இருக்கிறது. வேறு எந்த கட்சியும் கிடையாது. பாஜகவில் இதுவரை ஒரு இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ ஏன் அமைச்சராக்க முடியவில்லை? நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொண்ணூத்தி ஒன்பது பேர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இரண்டு பேர் தாமாக முன்வந்து நாங்கள் இந்தியா பக்கம் இருக்கிறோம், காங்கிரஸில் இணைகிறோம் என்று இணைந்திருக்கிறார்கள். நம்முடைய கணக்கு நூத்தி ஒன்று, இன்னும் ஏறப்போகிறது. எவ்வளவு பேர் வரப்போகிறார்கள்? என்டிஏ கூட்டணியில அமைச்சராக இருப்பவர்களும் நம்முடைய கூட்டணிக்கு வந்தால், நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு வந்தால் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஆனால் ஒரு செய்தியை நாம் உள்வாங்க வேண்டும். இந்த தேர்தலில நம்மை விட்டு விலகி இருந்தவர்கள், நம்மிடம் பிரிந்து சென்றவர்கள் எல்லாம் தலைவர் ராகுல் காந்தியுடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று அனைவரும் இந்த தேர்தலில் வாக்களித்து தன்னை காங்கிரஸ் பேரியக்கத்தில் அர்ப்பணித்திருக்கிறார்கள். அதற்கு ஒரே ஒரு சாட்சியாக ஒன்று மட்டும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நாம் வெற்றி பெற்றது தொண்ணூத்தி ஒன்பது பேர். தொண்ணூத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களில் முப்பத்தி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எஸ்சி எஸ்டி. ஏறக்குறைய முப்பத்தி மூன்று விழுக்காடு முப்பத்தி மூன்று விழுக்காடு நம்மிடமிருந்து ஒதுங்கிய வாக்குகள் நம்மிடம் வந்திருக்கிறது. நம்மிடமிருந்து ஒதுங்கிய மக்கள் நம்மிடம் வந்திருக்கிறார்கள். சுதந்திர போராட்டத்திற்காக தன் உயிரை நீத்த சந்திரசேகர் ஆசாத் அவருடைய உரிமையில ஒரு உத்தரப்பிரதேசத்தில் பாசிசத்தை அழிக்க வேண்டும் என்று தனியாக நின்று அங்கே வெற்றி பெற்றிருக்கிறார். அவரும் காங்கிரஸை ஆதரிப்பதற்கு தயாராக இருக்கிறார். வரலாறு மாறுகிறது. ஒன்று மட்டும்தான் தலைவர்களுக்கும் தோழர்களுக்கும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற செய்தி, நாம் எந்த திசையிலே செல்ல போகிறோம், சார்ந்து இருக்க போகிறோமா? தோழமை என்பது வேறு, தோழமையோடு இருப்பது நமக்கு நிகரானவர்கள் யாரும் கிடையாது. உண்மை என்றால் காங்கிரஸ் பேரியக்கம் உண்மையாக இருக்கும், தோழமை என்றால் உண்மையான தோழமையாக இருக்கும். ஆனால் எவ்வளவு காலம் சார்ந்திருக்க போகிறோம் என்ற கேள்வியும் எழுகிறது. அதற்கு விடை உங்களிடம் எதிர்பார்க்கிறேன். நிறைவாக பேசுகிறேன். தலைவர் பெருமக்கள் எல்லாம் இங்கே உரையாற்ற இருக்கிறார்கள். நன்றி, வணக்கம், ஜெயிந்த்.